எம்பெருமானே ஆத்ம பந்துக்களே, நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். தெளித்து கோலம் போடுவதே பூமி பூஜையே. ஒரு முறை ஒரு கோடீஸ்வரர் குடும்பத்தோடு வந்து காஞ்சியில் மகாசுவாமியை வணங்கிவிட்டு தங்கள் குறைகள் நீங்கிட வழி கூறுமாறு வேண்டினார். சில நிமிடம் மௌனத்திற்கு பின் ஆச்சாரியர், அன்றாடம் அதிகாலையில் வாசலில் நீர் தெளித்து கோலமிடுவது உண்டா என்று கேட்டார். பணக்கார குடும்பத்தினருக்கு ஒரு நொடி சப்பென்று போய்விட்டது. தங்களை செல்வதற்கு மதிப்பு அளித்து ஒரு கோயிலுக்கு குடமுழுக்கு செய், ஆயிரக்கணக்கான அன்னதானம் செய் என்று பெரிய அளவில் தான் ஏதாவது கூறுவார் என்று நினைத்திருந்தேன். இருந்தாலும் ஒருவாறு சமாளித்து கொண்டு செய்யப்படுகிறது என்றார். ஆச்சரியத்தோடு ஆச்சாரியர் அதோடு விடுவதாக இல்லை. யாரால் செய்யப்படுகிறது என்று வினவினார். இது கூட தெரியவில்லையா என்று தோணியில் வேலைக்காரிதான் என்று தனவானின் மனைவி. மகா சுவாமிகள் பொறுமை இழக்கவில்லை. நிதானமாக பூமி பூஜை செய்த புண்ணியம் வேலைக்காரி அடைந்து விட்டது என்றார். அவ்வளவுதான். அடுத்த நொடி குடும்பமே சாஷ்டாங்கமாக பணிந்து விட்டது. தாய்க்குலம் குழந்தைகள் மட்டும், அதுவும் 10 மாதம் மட்டும் சுமக்கிறது. பூமி தாயோ எல்லாவற்றையும் எப்போதும் தாங்கிக் கொண்டிருக்கிறாள். எனவே நாம் அனைவரும் நம் குடும்பம் சிறக்க பூமி பூஜை தினமும் நாமே செய்ய வேண்டும் என ஆசீர்வாதம் செய்தார். மறவாமல் தினமும் வீட்டின் வாசலில் பெண்கள் நீர் தெளித்து கோலமிடுவது பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். அதுவே சிறந்த குடும்ப சந்தோஷமும் நிம்மதியும் கொடுக்கும் என்று காஞ்சி மகா சுவாமிகள் சொல்கிறார். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். காரணமில்லாத காரியமும் காரியமில்லாத காரணமும் அந்த ஆள் பெரியவா எதுவுமே நடத்தி வைக்கல, எதுவுமே சொல்லி வைக்கல. நம்ம இந்த இப்போ இருக்க பௌதிக உலகத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு ஸ்டிக்கர் ஒட்டுறது, அது மாதிரி வேறு வேறு தேவையில்லாத செய்கிறதுனால தான் வீட்டில் அமைதி இல்லை, வீட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, நோய், வர பணமும் தங்க மாட்டேங்குது. இது மாதிரி குழப்பங்களுக்கு காரணமே நம்ம செய்யக்கூடிய செயல்கள். இது எல்லாரும் புரிந்து கொண்டு நடக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். ராமர் ஏன் உயர்ந்தவர்? ராவணன் மாயமான் உருவெடுக்க மாரீசனிடம் சொன்னபொழுது ராமனின் குணம் பற்றி வியந்துரைத்து அவனுக்கு துரோகம் செய்ய புரிய முடியாது என மறுகிறான் மாரீசன். ராமன் உருவெடுத்தால் சீதை மயங்குவாள் என திட்டம் போட்ட ராவணன் ராம உருவெடுத்து அந்த உருவில் தனக்கு மாபெரும் நல்ல குணங்கள் வருவதை உணர்ந்து அதை சட்டென மாற்றி கதறி எழுதான் என்கிறது புராணம். போர்க்களத்தில் ராமனின் அழகையும் அவனின் வீரத்தையும் ஆயுதமில்லா தன்னை வீட்டுக்கு அனுப்பி நாளை வா என்று சொன்ன ராமனிடம் மனமாற தோற்றான் ராவணன். லங்காபுரியில் அவன் அழகில் தோற்றாள் சூர்பனகை, அவன் அன்பில் தோற்றான் விபீஷ்ணன், அவன் வீரத்தில் கருணை தோற்றான் ராவணன். ராவணன் வாலியாலோ இல்லை கார்த்த வீரியனாலோ கொல்லப்பட்டிருக்க வேண்டியவன். ஆனால் அவனின் பெரும் பக்தியின் பலனால் ராமன் எனும் நல்லவனால் கொல்லப்பட்டான். இதை உணர்ந்தே மகிழ்வாய் உயிர்விட்டான் ராவணன். இதைவிட ராமன் பெருமை சொல்ல என்ன வேண்டும், என்ன உண்டு? தந்தை பாசத்துக்கு எடுத்துக்காட்டான ஒருவன் உண்டா? ராமன் வாழ்வு சொல்லும். ஒரு மூத்த சகோதரன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு யார் உதாரணம்? ராமன் வாழ்வு சொல்லும். ஒன்றுமே இல்லா பராரி நிலையில் ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும்? ராமன் வாழ்வு சொல்லும். தந்தையும் மனைவியும் பிரிந்த நிலையில், அனாதையாய் நிற்கும் நிலையில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும்? ராமனின் வாழ்வு சொல்லும். நம்பியோரை காப்பது எப்படி, தர்மத்தை அரங்கேற்றது என்பது அவன் வாழ்வு சொல்லும். மனிதன் தன்னிடம் கீழான விலங்குகளிடம் பறவைகளிடம் கருணையாய் இருப்பது எப்படி அவன் வாழ்வு சொல்லும். எல்லாம் தொலைத்த நிலையிலும் எதுவுமே இல்லா நிலையிலும் தர்மமும் கருணையும் ஒருவனிடம் இருந்தால் அவன் எப்படி மீள்வான்? அதை அவன் வாழ்வு சொல்லும். ராஜ்யம் ஏராளமான பெண்களும் ஏன் அந்நிய ராஜ்யங்கள் ஏராளம் கண்முன் நின்று தனக்காக ஏங்கினாலும் ஒரு மனிதன் எப்படி ஒதுங்க வேண்டும்? ராமனின் வாழ்வு சொல்லும். நல்ல அரசன் எப்படி இருக்க வேண்டும்? தன் குடிகளை கண்காணித்து தன்மேல் நம்பிக்கை கொள்ள வைக்க வேண்டும். ராமனே உதாரணம். இதனாலே காலம் காலமாக இந்த உலகில் ராமனை வழிபடச் சொன்னார்கள். அவன் கதையை படிக்கச் சொன்னார்கள். ராமன் கதையினை முழுக்க வாசிக்கும் ஒருவனுக்கு அவனின் ஏதாவது ஒரு குணம் வரக்கூடும். அவன் அதை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக ஹரிச்சந்திரன் கதையினை எத்தனை பேர் காலம் காலமாக கேட்டாலும் காந்தியனும் மாமனிதன் அவனால் உருவானவன் அல்லவா? அதே போல லட்சோப லட்சம் ஆண்டுகள் ஆனாலும் அவனைப் போல் ஒருவன் வருவான் என ராமனின் கதையினை இச்சமூகம் வைத்திருந்தது. தான் வீரன் என்னும் வாலியின் அகங்காரம் அவனால் ஒழிக்கப்பட்டது. அழகி எனும் கர்வம் கொண்ட சூர்பனையின் அகங்காரம் அவனாலே ஒழிக்கப்பட்டது. தாடகை அவனிடமே அடங்கி வீழ்ந்தாள். மூவுலகை வென்ற ராவணன் அகங்காரம் அவனிடமே ஒழிந்தது. தன்னை வெல்ல சத்திரியன் எவனுமில்லை எனும் பரசுராமனின் அகங்காரமும் அவனிடமே ஒழிந்தது. அகங்காரம் ஒழிய ராமனை வணங்குங்கள் என்றது இந்த பூமி. ஆற்றல் கொண்டவன் ராமனை பணிந்தால் ஹனுமன் போல் வாழ்வான், அகங்காரம் கொண்டவன் அழிவான் என சொன்னது. ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல் என வாழ்ந்தவன் ராமன். ராமனின் ஒரே குறை குறை காண முடியாத வாழ்வினை அவன் வாழ்ந்தான் என்பதின்றி வேறல்ல. ராமனை இக்காலமும் எக்காலமும் நினைவில் நிற்க சொன்னார்கள். அவனை அனுதினமும் வணங்கினால் அவனைப் போல் நற்குணத்தில் ஒன்று வரும் என்றார்கள். அவன் அருள் பெருகும் என்றார்கள்.
ராமன்னாலே அழகு, ராமனாலே சத்தியம், ராமன்னாலே அழகு, ராமன்னாலே தர்மம், நீதி, சத்தியம், உண்மை, இப்படி பல சொல்லிக்கொண்டே போகலாம். அப்பேற்பட்ட உன்னதமான மூர்த்தி ராமன். அதனால்தான் அப்பேற்பட்ட ராமனுடைய ராஜ்யம் ஏற்பட வேண்டும். ராமராஜ்யம் ஏற்படும், ராமராஜ்யத்தை ராமன் ஏற்படுத்தி கொடுப்பான் என்பதை உணர்த்துவதற்காகவே ராமநாமத்தை சொல்வோம், யம பயத்தை போக்கிக் கொள்வோம். ராமன் என்றால் சத்தியம், தர்மம், நீதி, உண்மை இவை அனைத்தும் ஏற்பட வேண்டும் நம்ம பாரத நாட்டில் என்பதற்காகவே ராமநாமத்தை சொல்வோம். ராம ராஜ்யத்தை ஏற்படுத்த ராமனின் பாதாரவிந்தங்களை சரணடைவோம். கோவிந்தன் மனதில் யார்? அர்ஜுனன் மகனான அபிமன்யுவின் மனைவி உத்தரைக்கு முனிவர் ஒருவர் மாயக் கண்ணாடி ஒன்றை பரிசாக வழங்கினார். அந்த கண்ணாடி சிறப்பு என்னவென்றால், கண்ணாடி முன் ஒருவர் வந்து நின்றால் அவர் மனதில் யார் இருக்கிறார்கள் அவர் அதில் தெரிவார். உத்தரையே முதலில் அந்த சோதனை செய்தால் திருமணமானதிலிருந்து அவளது அன்பு கணவனான அபிமன்யுவை தவிர அவளது உள்ளத்தில் வேறு யாரும் இல்லை. எனவே அபிமன்யு கண்ணாடியில் தெரிந்தான். அபிமன்யுவின் மனைவி மீது தீரா காதல் கொண்டிருந்தான். அவனை கண்ணாடி முன் நிறுத்தினார். அப்போது உத்தரை அதில் தெரிந்தாள். அந்த சமயத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் அங்கு வந்தார். அவர் மனசுக்குள் யார் இருக்கிறார் என்று பார்க்கலாம் என்று ஒரு ஆசை. அர்ஜுனன் என்னை விட்டால் யார் இருப்பார் என சொல்ல, போடா, அவர் மனதில் நான் தான் இருப்பேன் என பீமன் வம்புக்கு போகல, இருவருமே இல்லை, நான் தான் இருப்பேன் என்று தர்மர் பிடிவாதமாய் சொல்ல, ஏன் அவனது தந்தை வசுதேவனின் தங்கையான நான் அல்லவா இருப்பேன் என் மனதுக்குள் நினைத்து கொண்டாளாம் குந்தி. எல்லாம் ஆர்வமாயினர். கிருஷ்ணனின் கையை பிடித்து இழுக்காத குறையாக கண்ணாடி முன்கொண்டு வந்து நிறுத்தினர். என்ன ஆச்சரியம்! யாருக்கு பகவானை அறவே பிடிக்காதோ, யாரொருவன் கிருஷ்ணனை கொல்ல திட்டமிட்டிருக்கிறானோ அந்த சகுனி கண்ணாடியில் தெரிந்தான். கோவிந்தரே மாயம் செய்கிறீரோ என அனைவரும் ஒரே நேரத்தில் கேட்டனர். இல்லை இல்லை, என்னை கொன்றே தீர வேண்டும் என தூக்கத்தில் கூட என்னையே சிந்தித்து கொண்டிருந்தான் சகுனி. என்னை யார் ஒருவர் எப்படி எண்ணுகிறார்கள் என்பது முக்கியமில்லை, கண நேரமும் என்னை மறவாதவர்கள் என் இதயத்தில் இருப்பார்கள் என்று உரைத்தான் கருணையான கருணையுள்ளம் கொண்ட கண்ணனான கோவிந்தன். நாமும் நினைப்போம் எந்நேரமும் நலமே நல்கும் நாராயணனே, ஓம் நமோ நாராயணா என்பதை நாம் புரிந்து கொண்டவர்களாக வாழ வேண்டும். யார் மனதில் யார் இருக்கிறார் என்பதில்லை, யார் மனதில் யார் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வதற்காகவே சொல்லப்பட்டுள்ளது. அதேபோல் நாமும் கோவிந்த நாமத்தை சொல்லி, ராமநாமத்தை சொல்லி யமபயத்தை போக்கிக் கொண்டு நோய் இல்லாமல், நோயின் தாக்கம் இல்லாமல் வாழ்வாங்கு வாழ பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.